Nanjil Land Promoters ஒரு இடமும் வீடும் சேலுக்கு வந்திருக்கு. இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மிடாலம் பக்கம் நேதாஜி நகர். நல்ல தார் ரோட்டு பாதையில் வடக்கு பார்த்த இடம். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். வீடை சுற்றி நல்ல ஸ்பேஸ் உண்டு. வீடை சுற்றி ஒரு 5 தென்னை மரம் நிற்கிது. நல்ல காய் விலை உள்ள தென்னை மரம் தான். வீடும் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் பக்கம் வரும். வீடை சுற்றி நல்ல ஸ்பேஸ் உண்டு. வீடு கொஞ்சம் பழைய வீடு தான். மெயின்டெனன்ஸ் பண்ணி யூஸ் பண்ணியாச்சுன்னா கொஞ்சம் வருஷம் யூஸ் பண்ணலாம். வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா சைடும் 10 அடி மேலே ஸ்பேஸ் இருக்கும். இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8.5 சென்ட் இடம். 8.5 சென்ட் இடத்துல வீடு மட்டும் நடுவில் இருக்குது. வீட்டுக்கு ஃப்ரண்ட்லேயே நல்ல ஸ்பேஸ் உண்டு. ரோடு ஃபேஸிங்லேயே தான் இருக்குது. இந்த 8.5 சென்ட் இடத்துக்கும் இந்த வீட்டுக்கும் 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு இருக்கும். வீட்டுக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபா கேட்காங்க. ரேட்டு ஃபிக்ஸட் ஒன்றும் கிடையாது, நெகோஷியபிள் தான். தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.